வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால் மன்னார் மாவட்டத்தில் எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் Manthai கோயிலுக்கு தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். அந்த கோயிலில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த காணொலியில் வந்து அதை தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ Manthai கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். இது வந்து ஒரு கிறிஸ்தவ தேவாலயம். இந்த தேவாலயம் வந்து மன்னார் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Manthai என்ற ஒரு இடத்துல தான் இந்த தேவாலயம் வந்து அமைஞ்சிருக்குது.
ம். மன்னார். ம்.
இந்த கிறிஸ்தவ தேவாலயத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதாவது உள்ளுக்கு கோயிலுக்குள்ளே வந்து சிறந்த வடிவான ஓவியங்களை வந்து வரையப்பட்டிருக்குது. அதே போல் வந்து இங்கே காணப்படுற கட்டிடங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்க ரொம்பவே அழகான விதத்தில் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. அதை இந்த காணொளி மூலம் வந்து நான் உங்களுக்கு வந்து தரப்போகிறேன். இந்த Manthai கோயிலை பொறுத்த வரைக்கும் லூர்து மாதா என்று சொல்லித்தான் இந்த கோயிலை வந்து அழைக்கிறாங்க. இது வந்து ஒரு மாதாவுக்காக அமைக்கப்பட்ட ஒரு ஆலயமாகத்தான் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது மாத்திரமின்றி இந்த ஆலயம் வந்து போர்த்துகீசர் காலத்தில் இருந்து வந்து கிறிஸ்தவ மதம் வந்து அந்த காலத்தில் வந்து பரவலாக வந்து இலங்கையில் வந்து காணப்பட்டது.
ரெண்டு மூணு தடவை ரெண்டு மூணு தடவையா? ரெண்டு தடவை.
அப்போ அந்த காலத்திலேயே வந்து இந்த ஆலயம் வந்து அமைக்கப்பட்டு இப்போ வந்து அடுத்தடுத்த காலங்களில் வந்து அப்புறம் புனரமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலில் வந்து உள்ளுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே இப்படி வந்து வடிவான ஓவியங்களை வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. இதைத்தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய அளவிலான வடிவத்தில் வந்து அந்த ஓவியங்களை வந்து அமைக்கப்பட்டிருக்குது. ரொம்பவே ஒரு நல்லா இருக்குது பார்க்க. என்ன சொன்னால் உங்களுக்கு ஓவியம் வந்து மேலே கூரையில் வந்து பார்க்க ரொம்ப வடிவாக இருக்கும். நீங்களும் வந்து இதை வந்து இந்த ஆலயத்துக்கு போவீங்களா இருந்தால் இதை வந்து பார்வையிடலாம். ரொம்ப வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப பெரிய விசாலமான இடங்கள் வந்து காணப்படுது.
அதுக்கு நேரம் போக தையலை காட்ட போகணும், கடைக்கு போகணும்.
நீங்களும் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து சென்று இந்த ஆலயத்தை வந்து வழிபடலாம். ரொம்பவே அற்புதமான ஆலயம். அது மட்டுமின்றி அற்புதங்கள் நிறைந்த ஆலயமாகவும் வந்து இந்த Manthai நகரில் அமைந்திருக்கின்ற இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் வந்து வித்தியாசமான முறையில் வந்து உள்ள வந்து வடிவமைப்புகளை வந்து அமைத்து இருக்கிறாங்க. அது மட்டுமின்றி இது இப்பவும் வந்து சில புனரமைப்பு வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆலயத்துக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பகுதியில் வந்து இயேசு கிறிஸ்து வந்து இருக்கிற மாதிரி ஒரு பகுதியை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது பார்க்கவே ரொம்ப இயேசு உண்மையாகவே இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஏ நாய்.
நீங்களும் இந்த ஆலயத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் இந்த அனுபவங்களை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து அற்புதமான அனுபவங்களாக இருக்கும்.